தூத்துக்குடி மாவட்ட காவல் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் பணிபுரியும் 38 உதவி ஆய்வாளர்கள் மாவட்டத்திற்குள் வேறு காவல் நிலையங்களுக்கு பணியிட மாற்றம் செய்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவிட்டுள்ளார். நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய கேரள தங்க கடத்தல் சம்பவத்தை வெளிக்கொண்டு வந்த திருவனந்தபுரம் விமான நிலைய சுங்கத்துறையில் துணை ஆணையர் அனீஸ் ராஜன் நாக்பூருக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஆந்திர மாநிலம் அனந்தபூர் மாவட்டத்தில் கூட்டி என்ற இடத்தில் காற்றாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காரில் இருந்து 2 இளைஞர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
పాయ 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 కారు. ఏయ్ లాక్ తిప్పు. అనవసరం కదా పోవడం వాడు. ఆ లోతున్నాడు ఎక్కువ. సైడ్కి వస్తలే. స్విమ్మింగ్ చేసినట్టుంది వాళ్ళాడ. కాదు, పడవ అయిపోయింది వాళ్ళకి అది.
இறுதி ஆண்டு தேர்வை நடத்தவில்லை என்றால் மாணவர்களின் எதிர்காலத்தை சரி செய்வது மிக சிரமமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அனைத்து மாநில அரசுகளுடன் கலந்து ஆலோசித்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இறுதியாண்டு செமஸ்டர் தேர்வுகளை ரத்து செய்யும் திட்டமில்லை என்று பல்கலைக்கழக மானிய குழு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தெரிவித்துள்ளது. டெல்லி லோத்தி எஸ்டேட் பகுதியில் உள்ள அரசு இல்லத்தில் 23 ஆண்டுகளாக குடியிருந்த congress பொதுச் செயலாளர் priyanka gandhi இன்று வீட்டை காலி செய்தார். கடந்த நவம்பர் மாதம் congress தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, priyanka gandhi ஆகியோருக்கு SPG பாதுகாப்பு விலக்கப்பட்டு CRPF Z+ பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கியது. Z+ பாதுகாப்பில் உள்ள ஒருவருக்கு அரசின் சார்பில் வீடு வழங்குவதற்கு சட்டத்தில் இடமில்லை என்பதால் வீட்டை காலி செய்ய கோரி priyanka gandhiக்கு மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது.
டெல்லியில் 30% இருந்த டீசல் மீதான வாட் வரியை 16.75% குறைத்து அம்மாநில முதலமைச்சர் arvind kejriwal அதிரடி உத்தரவிட்டுள்ளார். இதனால் டீசல் விலை ஒரு லிட்டருக்கு 8 ரூபாய் 36 காசுகள் என்ற அளவுக்கு குறைந்து 73 ரூபாய் 64 காசுகளாக விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் அண்ணா சிலை சுற்றியுள்ள கம்பியில் காவி துணியை கட்டியது மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என்றும் எந்த உள்நோக்கத்தோடும் இது நடைபெறவில்லை எனவும் மாவட்ட காவல்துறை விளக்கமளித்துள்ளது. ஆன்லைன் வகுப்புகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. முழுமையான இணைய வழி, பகுதியளவு இணைய வழி, ஆஃப்லைன் மோட் ஆகிய முறைகளில் வகுப்புகள் நடத்தலாம். ஒவ்வொரு வகுப்புக்கும் இடையே 10 முதல் 15 நிமிடங்கள் இடைவெளி இருக்க வேண்டும். LKG, UKG வகுப்பு குழந்தைகளுக்கு ஆன்லைன் வகுப்பு நடத்தக்கூடாது. 1 முதல் 8 வகுப்பு வரை 1 மணி நேரம் 30 நிமிடங்களும், 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை 3 மணி நேரமும் வகுப்புகள் நடத்தலாம். ஒவ்வொரு வகுப்பும் 30 முதல் 45 நிமிடங்கள் தான் இருக்க வேண்டும். 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஒரு நாளுக்கு அதிகபட்சம் 3 மணி நேரம்தான் இணைய வழி கல்வி வகுப்பு நடத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் ரகுநாதபுரம் கிராமத்திற்கு அருகே உள்ள முருகன் மலைக்குன்றில் வன விலங்குகளின் உள்ளுறுப்புகளை கொண்ட 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழங்கால ஓவியங்களை பாறை ஓவிய ஆர்வலர் பழனிசாமி கண்டுபிடித்துள்ளார். இன்றைய நிலவரப்படி தமிழகத்தில் 2,39,978 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்று மட்டும் 5864 பேருக்கு நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. 57,962 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 1,78,178 பேர் குணமாகி வீடு திரும்பியுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் 97 பேர் உள்பட 3838 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தேசிய அளவில் 15,83,792 பேர் நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்று மட்டும் 52,123 பேர் புதிதாக பாதிக்கப்பட்டுள்ளனர். 5,28,242 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 10,20,582 பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் 755 பேர் உள்பட 34,968 பேர் உயிரிழந்துள்ளனர். நரசிம்மராவை சோனியா காந்தி திடீரென புகழ்ந்தது பற்றி Chanakyaa வின் சமூக வலைத்தளங்களில் எழுப்பியிருந்த கேள்விக்கு 11,827 பேர் வாக்களித்துள்ளனர். அவர்களுள் அது தவறுக்கு பரிகாரம் என 57% பேரும், உள்கட்சி விவகாரம் என 43% பேரும் வாக்களித்துள்ளனர்.